வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஸ்மார்ட் மீடியா யூடியூப் சேனல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஸ்மார்ட் மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். புதுக்கோட்டையில் பள்ளிக்கு நடந்து சென்ற மாணவ மாணவிகளை சந்தித்து இனிப்புகளை வழங்கி அவர்களிடம் பேசிவிட்டு தனது காரிலேயே பள்ளிக்கு அனுப்பி வைத்த முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்களின் செயலுக்கு பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் மாணவர்கள் உற்சாகமாக அவரது காரில் ஏறிச் சென்ற வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருகிறது. புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலையில் தனது சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் தனது காரில் சென்று கொண்டிருந்தார். அப்போது கவரப்பட்டி பகுதியில் சாலையில் ஓரத்தில் பள்ளிகளுக்கு நடந்து செல்லும் சிறுவர் சிறுமிகளை கண்ட முன்னாள் சுகாதார அமைச்சரும் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினருமான விஜயபாஸ்கர் அவர்கள் உடனடியாக தனது காரை நிறுத்தி மாணவ மாணவிகளோடு பேசி அவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி தன்னுடைய காரிலேயே அவர்களை ஏற்றி பள்ளிக்கு கொண்டு சென்று விட்டார். மேலும் சிறுவர் சிறுமியர்கள் உற்சாகமாக விஜயபாஸ்கரின் காரில் ஏறி சென்ற வீடியோ தற்போது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்களின் செயலுக்கு பெற்றோர்கள் மற்றும் பள்ளி சிறுவர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.
என்ன படிச்சீங்க? எந்தாவதா? பாப்பா, இதுல வாங்க.